SS Hyderabad biryani முந்தா நேற்று நைட்டு சாப்பிட்டேன்.
ம் ம்
சி, வீட்டுக்கு போய் படுத்தேன்.
ம்
விடிய காலையில இருந்து ஃபுல்லாக லூஸ் மோஷன், வாமிட்டு,
ம்
செம்ம ஃபீவரு. மூணு ஹாஸ்பிட்டல் போயிட்டேன், எனக்கு சரியாகவே இல்லை.
ம்
எனக்கு கை கை கால் ஃபுல்லாக இழுத்துக்குச்சு.
ம்
அவ்வளோதான், நான் உயிர் பொழைக்க மாட்டேன்னு நினச்சிட்டேன்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, ஒண்ணும் இல்லை, நீங்க கவலைப்படாதீங்க.
நான் அப்படிதான் இருந்தேன் ஆண்டி.
கவலைப்படாதம்மா, கண்டிப்பா ஏதாவது ஆக்ஷன் எடுப்பாங்க.
மூணு நாள் நான் இப்படியே தான் இருக்கேன். ஹாஸ்பிட்டல் போயிட்டு வரேன், எனக்கு சரியாகவே இல்லை. அப்பயே சொன்னேன், அந்த கடையில் கம்ப்ளைண்ட் கொடுங்க. எங்கள் அக்கா ஆண்டனி ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகியிருக்கா.
ஆ
நானும் அவளும் ஒன்றா தான் சாப்பிட்டோம்.
மாதவரத்துல இருக்கேன் ஆண்டனி ஹாஸ்பிட்டல்.
ஆமாம், அந்த ஹாஸ்பிட்டல் தான்.
அவங்க பேருமா?
ஷாலினி.
உங்க வயசு என்னம்மா?
எனக்கு டுவெண்ட்டி ஒன், அவளுக்கு டுவெண்ட்டி ஃபோர்.
டுவெண்ட்டி ஃபோரா? நீங்க எந்த ஏரியால இருக்கீங்க?
நான் அங்கே தான் எருக்கஞ்சேரியில் இருக்கேன்.
சரிடாம்மா, நீங்க கவலைப்படாதீங்க. இது கண்டிப்பா நம்ம ஆக்ஷன் எடுக்கலாம், சரிங்களா?
ம் ஆ சீக்கிரம் ஆண்டி.
நாங்க தாமரை சேனல்ல இருந்து வந்திருக்கோம். கண்டிப்பா இதுக்கான ஆக்ஷன் நாங்க சீக்கிரமே எடுக்கிறோம்.
ஆ சீக்கிரம் ஆண்டி, நியூஸில் வந்துருச்சு.
அந்தோனியார் ஹாஸ்பிட்டல்ல ஒருத்தி அட்மிட் அட்மிட் ஆயிருக்கா. அந்தோனியார் ஹாஸ்பிட்டல்ல எங்க அக்கா பொண்ணு.
இது இது வந்து நீங்க எஸ்எஸ் பிரியாணியில சாப்பிட்டதுக்கு அப்புறமா தான் இது வந்து இருக்கு.
ஆ.
ஆமாம் ஆமாம். ஆ
கவலைப்படாதீங்க, இதுக்கு சீக்கிரமே ஏதாவது நடவடிக்கை நாங்க எடுக்க சொல்றோம், சரிங்களா?
ss hyderabad biryani முந்தா நேற்று நைட்டு சாப்பிட்டேன்.
ம் ம்
சி, வீட்டுக்கு போய் படுத்தேன்.
ம்
விடிய காலையில இருந்து ஃபுல்லாக லூஸ் மோஷன், வாமிட்டு,
ம்
வரும் வரும் சரியா.
செம்ம ஃபீவரு. மூணு ஹாஸ்பிட்டல் போயிட்டேன், எனக்கு சரியாகவே இல்லை.
ம்
எனக்கு கை கை கால் ஃபுல்லாக இழுத்துக்குச்சு.
ம்
அவ்வளோதான், நான் உயிர் பொழைக்க மாட்டேன்னு நினச்சிட்டேன்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, ஒண்ணும் இல்லை, நீங்க கவலைப்படாதீங்க.
நான் அப்படிதான் இருந்தேன் ஆண்டி.
கவலைப்படாதம்மா, கண்டிப்பா ஏதாவது ஆக்ஷன் எடுப்பாங்க.
மூணு நாள் நான் இப்படியே தான் இருக்கேன். ஹாஸ்பிட்டல் போயிட்டு வரேன், எனக்கு சரியாகவே இல்லை.
ஆ.
அப்பயே சொன்னேன், அந்த கடையில் கம்ப்ளைண்ட் கொடுங்க. எங்கள் அக்கா ஆண்டனி ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகியிருக்கா.
ஆ
நானும் அவளும் ஒன்றா தான் சாப்பிட்டோம்.
மாதவரத்துல இருக்கேன் ஆண்டனி ஹாஸ்பிட்டல்.
ஆமாம், அந்த ஹாஸ்பிட்டல் தான்.
அவங்க பேருமா?
ஷாலினி.
உங்க வயசு என்னம்மா?
எனக்கு டுவெண்ட்டி ஒன், அவளுக்கு டுவெண்ட்டி ஃபோர்.
டுவெண்ட்டி ஃபோரா? நீங்க எந்த ஏரியால இருக்கீங்க?
நான் அங்கே தான் எருக்கஞ்சேரியில் இருக்கேன்.
சரிடாம்மா, நீங்க கவலைப்படாதீங்க. இது கண்டிப்பா நம்ம ஆக்ஷன் எடுக்கலாம், சரிங்களா?
ம் ஆ சீக்கிரம் ஆண்டி.
நாங்க தாமரை சேனல்ல இருந்து வந்திருக்கோம். கண்டிப்பா இதுக்கான ஆக்ஷன் நாங்க சீக்கிரமே எடுக்கிறோம்.
ஆ சீக்கிரம் ஆண்டி, நியூஸில் வந்துருச்சு.
அந்தோனியார் ஹாஸ்பிட்டல்ல ஒருத்தி அட்மிட் அட்மிட் ஆயிருக்கா. அந்தோனியார் ஹாஸ்பிட்டல்ல எங்க அக்கா பொண்ணு.
இது இது வந்து நீங்க எஸ்எஸ் பிரியாணியில சாப்பிட்டதுக்கு அப்புறமா தான் இது வந்து இருக்கு.
ஆ.
ஆமாம் ஆமாம்.
ஆ
கவலைப்படாதீங்க. எதுக்கு சீக்கிரமே ஏதாவது நடவடிக்கை நாங்கள் எடுக்க சொல்றோம், சரிங்களா? டுவெண்ட்டி ஃபோரா? நீங்கள் எந்த ஏரியாவில் இருக்கீங்க?
ஆ நான் அங்கே தான் எருக்கஞ்சேரியில் இருக்கேன்.
சரிடாம்மா, நீங்கள் கவலைப்படாதீங்க. இது கண்டிப்பாக நம்ம ஆக்ஷன் எடுக்கலாம், சரிங்களா?
ம் ஆ சீக்கிரம் ஆண்டி.
நாங்கள் தாமரை சேனல்லேருந்து வந்திருக்கோம். கண்டிப்பாக இதுக்கான ஆக்ஷன் நாங்கள் சீக்கிரமே எடுக்கிறோம்.
ஆ சீக்கிரம் ஆண்டி, நியூஸில் வந்து.
பதினஞ்சு பேருக்கும் ஒரே சிம்டம்ஸ், வாந்தி, பேதி, லூஸ் மோஷனு, தலைவலி, ஜுரம். என் பொண்ணுக்கு டைஃபாய்டுன்றாங்க. என் பொண்டாட்டி அப்படியே அட்மிட் ஆயிருக்கா. எல்லா ப்ரூஃபும் இருக்கு சார், எல்லாமே இருக்குது. தாராளமா சார். இது எல்லாரும் சோசியல் மீடியால போடுங்க sir. MKB Nagar branch S S Hyderabad பிரியாணில இந்த மாதிரி பண்ணி நாற்பத்தஞ்சு பேர் ஹாஸ்பிட்டல்ல இருக்காங்க. ப்ரூஃபோட இருக்குது என்கிட்ட. நான் ஆல்ரெடி கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். வரேன் சார். சார், இங்க கேட்க வந்தோம் சார் நாங்க. சார், எங்களுக்கு என்ன சார் தெரியும்? நாங்க ஒரு சாப்பிட்டோம், மனசாரல. என் பொண்ணு நாலு வயசு பொண்ணு, என்கிட்ட இருக்கு ஷிஃப்ட். அவ இவர் என் குடும்பமா, ஃப்ரெண்டா கிடையாது. இவர் வந்து இவர் இவர் வந்து என் ஃப்ரெண்டா என் குடும்பமா கிடையாது. என் வார்டு பக்கத்துல அட்மிட் ஆயிருக்காரு. என் வார்டு பக்கத்துல அட்மிட் ஆயிருக்காரு. நான் போன்ல பேசிட்ட பார்த்து. நான் என் பொண்ணு வந்திருக்கேன் சார். என் பொண்டாட்டி இருக்கா. கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம் சார். நீங்க என்ன யாரையாவது கேளுங்க சார். யாராவது பத்து பேரா ஒர்க் பண்ற எல்லாரையும் கேளுங்க சார். சார், கம்ப்ளைண்ட் எல்லாம் கொடுக்குறோம் சார். இருக்கும் சார், நல்லதான் கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம். சார், கம்ப்ளைண்ட் எல்லாம் கொடுத்தோம் சார். நான் என்னன்றேன், இங்க ஓனர் யார் சார்? அவங்க கூப்பிட்டு வராங்க சார் கம்ப்ளைண்ட். அவங்க கூட வந்தாரு சார். கம்ப்ளைண்ட் எல்லாம் தரோம் சார். இங்க ஏதாவது கேளுங்க சார். இங்க என்ன நடக்குது மூட சொல்லுங்க சார். இப்ப ஹோட்டல்ல ஹோட்டல்ல தயவு செஞ்சு மூட சொல்லுங்க. என்ன கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்கன்னு சொல்றீங்கல்ல? ஆ, கேளுங்க. நம்மளுக்கு எல்லாரும் கேட்டாதான். நாலே நாலு வயசு பொண்ணு, மூச்சு பூச்சி இல்லாம இருக்கா. அந்த பிளட் டெஸ்ட் எடுத்துட்டு என் பொண்ணுக்கு சொல்றாங்க, இது வந்து பத்து பதினஞ்சு நாள் கழிச்சு உருளமா சாப்பிட்டா இப்படி ஆகும். ராசி ஹாஸ்பிட்டல் தண்டாரப்பேட்டில் என் பக்கத்துல அட்மிட் ஆயிருந்தாரு. இவருக்கு என்ன விஷயம் தெரியல. நான் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி நம்பர் எடுத்து பேசினேன். அப்ப கேக்குறாரு, பா நான் அந்த ஹோட்டல்ல சாப்பிட்டேன் நேத்து. இதெல்லாம் அநியாயமா இல்ல? இவனுங்க குடும்பத்துல பொண்டாட்டி புள்ளலாம் இருக்கா, செத்து போனா அழுவ மாட்டானுங்க. நான் என்னன்றேன், இது எவன் எனக்கு பில்லு கட்டுதுன்னு தெரியல. பில்லு வந்து குடி கிளைம் பண்றது யார் அது? மொத்தம் நான் செத்துட்டு என் குடும்பத்தை சாவு வச்சு போட்டு பில்லு கொடுக்குறியா? நான் கேட்க பில்லுங்க எது கேட்டுருக்காங்க யாரோ? நீங்க பில்லு கொடுங்க, நான் வந்து கிளைம் பண்றேன்.
பத்தாம் வகுப்பு படித்தவரா நீங்கள்? நீங்களும் மத்திய அரசு பணியில் சேரலாம். எஸ்எஸ்சி நடத்தும் எம்டிஎஸ் தேர்வில் பங்கேற்று வெற்றி வாகை சூடுங்கள். சன் ஐஏஎஸ் அகாடமி நடத்தும் எஸ்எஸ்சி எம்டிஎஸ் தேர்வுக்கான பயிற்சியில் இன்றே இணைந்து பயிற்சி பெறுவீர், வெற்றி பெறுவீர். தொடர்புக்கு double nine five two nine two triple zero one seven three nine seven three triple five one seven.